தென்னகத்து வாரணாசி என்றழைக்கப்படும் தென்காசி தொகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. கிபி 16ஆம் நூற்றாண்டில் மதுரை மண்டலத்தின் ஒரு பகுதியாக இருந்த இந்த பகுதியில் ஏராளமான அருவிகளும் சரணாலயங்களும் உள்ளதால் பசுமையும் குளிர்ச்சியும் ரம்மியமான அழகும் கொட்டி கிடக்கின்றன. பார்க்கும் நேரம் எல்லாம் வியப்பை ஏற்படுத்தும் குற்றாலம் அருவிகள் ஜூன் முதல் செப்டம்பர் வரை நெடுஞ்சாலை வரை தெரிக்கும் இளஞ்சாரல், கண்களை குளிர வைக்கும் சிற்றார், அனுமன் நதி, குண்டாறு, அடவி நயினார், கருப்பாநதி, ராமநதி பாசன பரப்புகள், காசி விஸ்வநாதர் கோவில், தமிழக அரசின் சின்னமாக உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம், தென்காசியில் உள்ள நடராஜரின் சித்திர சபை, பொட்டல்புதூர் தர்கா, இலஞ்சி குமாரர் ஆலயம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா ஆகியவை தென்காசியின் தனி அடையாளங்கள். ராஜபாளையம் முழுவதும் நிறைந்துள்ள பஞ்சாலைகள் மத்திய அரசின் தவறான கொள்கைகளால் மூடப்படுவதால் வேலை இழப்பு அதிகரித்திருப்பதாக வேதனைப்படும் தொகுதி மக்கள் பஞ்சாலைகளை பாதுகாக்க புதிய எம்பி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள்.
கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசினுடைய தவறான கொள்கைகளால் பல பஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளது. பஞ்சாலைகள் மூடப்பட்டதை ஒட்டி இங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளருடைய வேலை வாய்ப்பு என்பது பறிபோயிருக்கின்றது. ராஜபாளையம் பகுதியிலே நலிவடைந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சாலை தொழிலை பாதுகாப்பதற்கான அந்த கொள்கைகளை திருத்தி அமைக்க வேண்டும்.
கேரள வனப்பகுதியில் உள்ள செண்பகவல்லி அணையின் தடுப்புச் சுவர் காட்டாற்று வெள்ளத்தில் சேதமடைந்து 40 ஆண்டுகளாகியும் இன்னும் சீரமைக்கப்படாமல் உள்ளதால் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பலமுறை கோரிக்கை வைத்தும் மத்திய அரசு பாராமுகமாக இருப்பதாக விவசாயிகள் புகார் கூறுகின்றனர்.
விவசாயத்திற்கு தண்ணீர் தேவைப்படுவதாலும் குடிநீருக்கு தண்ணீர் தேவைப்படுவதாலும் இப்பகுதி விவசாயிகள் மற்றும் இதர மக்களும் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். ஆகவே இப்ப அரசு வந்து கேரள அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த உடைந்த செண்பகவல்லி தடுப்புச் சுவரை விரைவில் சீரமைத்து கொடுக்க இப்பகுதி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணன் கோயில் முதல் புளியரை வரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் விவசாய நிலங்களை அழித்து உருவாகும் 4 வழிச்சாலை முக்கிய நகரங்களை இணைக்கும் இணைப்பு சாலைகள் இல்லாமல் போடப்படுவதால் பலனின்றி போகும் பரிதாப நிலை. தென்காசிக்கு ரயில்களை இயக்காத மத்திய அரசு மீது மக்களின் வெறுப்பு அதிகரித்திருக்கிறது.
தென்காசியிலிருந்து மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூருக்கு இங்கேருந்து நிறைய பேர் தொழில் விஷயமா போகிறாங்க.
ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து 3 முறை தான் செல்கிற மாதிரி ட்ரெயின் வசதி இருக்குது. சென்னைக்கு வந்து 2 முறை தான் இருக்குது. மும்பை, டெல்லி, கோயம்புத்தூர், பெங்களூர் போன்ற இடங்களுக்கு நேரடி ரயில் வசதி ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
சித்தர்கள் வாழும் மலையாக கருதப்படும் சதுரகிரி மலை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில், புலிகள் சரணாலய பகுதிகளை இணைத்து தேசிய சுற்றுலா பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று கோரும் வாக்காளர்கள் தென்காசி வழியாக கூடுதல் ரயில் போக்குவரத்து வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள்.
தேசிய சுற்றுலா தலமாக அறிவிப்பதற்கு ரயில் போக்குவரத்துகளை அதிகப்படுத்த வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் அதிக ரயில்கள் இருக்குது தவிர வட மாநிலங்கள் அந்த புனித ஸ்தலங்களை இழக்கின்ற ரயில் தடங்கள் இல்லை. இப்படி கூடி தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் வழி தான் நீங்கள் வந்து இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கும் செல்ல வேண்டும். அதனால் இதை வந்து இணைப்பதன் மூலம் ஒரு புனித ஸ்தலங்களை இணைக்கின்ற ஒரு ரயில் சேவையாகவும் ஒரு தேசிய சுற்றுலா மையத்தை இணைக்கின்ற ஒரு ரயில் சேவையாகவும் அமையும்.
இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் குற்றால அருவிகளில் அடிப்படை வசதிகள் போதிய அளவு இல்லாததால் சுற்றுலா பயணிகள் வருகை வெகுவாக குறைந்து வருகிறது. உணவகம், தங்கும் விடுதிகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் போதிய அளவில் இல்லாதது பகுதி மக்களின் பெரும் குறையாக உள்ளது.
குற்றாலங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து சொல்கிறாங்க. வெளி மாநிலத்திலேருந்து வராங்க, வெளிநாடுகள்லேருந்து கூட குற்றாலத்துக்கு வராங்க. இருந்தும் அங்கே வந்து ஒரு அடிப்படையான வசதிகள் எதுவுமே அங்கே இல்லை. பார்க்கெல்லாம் கூட அப்படி மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு இது கொண்டுட்டு வரலாம், கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தேசிய நெடுஞ்சாலைகள் முறையாக போடப்படவில்லை, பராமரிக்கப்படுவதில்லை என்பது தொகுதி முழுவதும் சொல்லப்படும் புகார்கள். தேங்காய் உற்பத்தியும் கயிறு தயாரிப்பும் இருந்தும் கயிறு வாரிய அலுவலகம் மூடப்பட்டிருப்பது அத்தொழிலை முடக்கியுள்ளது. இதனால் பலர் வேலை தேடி தொகுதியை விட்டு வெளியேறும் நிலை. தென்காசி மக்களவை தொகுதியில் தென்காசி, சங்கரன் கோவில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் தனி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆண் வாக்காளர்கள் 7,42,158 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,73,822 பேரும் என மொத்தம் 15,16,183 வாக்காளர்கள் உள்ளனர். தென்காசி காங்கிரஸ் கோட்டையாக இருந்து பின்னர் மற்ற கட்சிகளுக்கு கைமாறிய மக்களவை தொகுதி. கடந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் தனுஷ்குமார் 4,76,156 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் களமிறங்கிய புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி 3,55,870 வாக்குகள் பெற்றார். இந்த தேர்தலில் திமுக சார்பில் சங்கரன் கோவில் அரசு மருத்துவராக இருந்த ராணி ஸ்ரீகுமார் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணி வேட்பாளராக டாக்டர் கிருஷ்ணசாமியும் பாஜக கூட்டணியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியனும் களமிறங்குகின்றனர். யார் எந்த கூட்டணி என்ற கணக்கை விட கோரிக்கைகள் குறித்த வாக்குறுதிகளும் நடவடிக்கைகளும் குறித்த எதிர்பார்ப்புடன் தேர்தல் நாளுக்காக காத்திருக்கிறார்கள் தென்காசி வாக்காளர்கள்.
சன் செய்திகளுக்காக தேவராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.